அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்கு ரொம்ப நாள ஒரு கேள்விலாம் எந்த கேள்வி இல்லையா ஏன்னா உங்களை நினைச்சாலே எனக்கு எல்லா கேள்விக்கும் பதில் கிடைச்சி தானாவே சரி ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள் என்ன மாதிரி எங்கள் ஆத்ம ஞானம் அடையிறதுக்கு எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அவங்களுக்குள்ளேயும் இந்த விஷயம் கண்டிப்பாக இருக்கும் அதனால ஒரே ஒரு வேண்டுகோளுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன் நான் கடலூர் மாவட்டம் பொண்டட்டி வட்டத்திலேருந்து வந்திருக்கேங்க சரி அது என்ன வேண்டுகோள்னால் இப்போ இந்த சீத கலப்பஸ் எந்த மாதிரி அந்த விளக்கம் கொடுத்தோம் இல்லைங்க அதுபோல் நீங்கள் வந்து நிறைய விளக்கம் கொஞ்சம் கொடுத்துருக்கீங்க சித்தர்கள் பாடல் எல்லாத்துக்குமே சரி எனக்கு என்ன ஒரு குறைனா நிறைய பேர் விளக்கம் கொடுத்துருக்கனால தவிர அது அவங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும்தான் வச்சு சொல்லி கொடுத்துருக்காங்க ஆனால் நீங்கள் கொடுக்குற விளக்கம் மாதிரி எதுவுமே கிடையாது அது உண்மை தானேங்க எல்லாருக்குமே இருக்கு உண்மை தானே அதனால் நான் என்ன வேண்டுகோள் ஐயாக்கிட்ட விடுக்கிறேன்னா நிறைய சித்தர்கள் பாடல் நமக்கு நிறையா இருக்குது அதில் ஐயாவுடைய பொன்மொழிகளால் அந்த வார்த்தைகள் விளக்கம் நமக்கு தெரியணும் அதை ஏன் ஐயாவே அதை செய்யக்கூடாதுங்கிறது தான் என்னோட வேண்டுகோள் உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த இது கண்டிப்பாக இருக்கும் இல்லையா நமக்கு அந்த உண்மை தெரிஞ்சால் தானே நமக்கு ஈஸியாக இருக்கும் அந்த ஞானம் அடையிறதுக்கானது இது அல்ல ஐயா ஒரு சில பாடல்கள் நிறைய சொல்லிருக்காங்க இல்லைப்பா நிறைய இருக்கு இப்போ ஒரு ஒரு பேச தேர்து நமக்கு ஆனால் நமக்கு பேச தெரியும் பேச தெரியுன்றதுனால எழுத தெரியுமா எழுத தெரியாது அது மாதிரி நான் வந்து படிக்காதவன் ஆனால் அனுபவத்தில் இந்த பாடல்களுக்கு உங்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்கிறேன் ஆனால் அதே நேரத்தில் எழுதி புக்காக வெளியிடல இப்போது எழுதி புக்காகவும் வெளியிட்ருக்குறேன் ஆறு புக்கு வெளியிட்ருக்குறேன் அதை யாரும் வாங்கி படிக்கிறது இல்லை ரெண்டு இங்கிலீஷ் இருக்குது நாலு தமிழ் புக் இருக்குது அதை வாங்கி படிச்சிங்கன்னாவே அதில் நிறைய பாடலு பாடலுக்கு கீழே விளக்கமும் ஒத்துக்குறேன் எல்லாரும் பாட்டு மட்டும் எழுதுவாங்க நான் பாடல் பாடலுக்கு விளக்கமும் எழுதிக்கிறேன் இந்த சி எல்லாருடைய பாடலுக்கும் எல்லாராலேயும் விளக்கம் சொல்ல முடியும் இந்த சித்தர்கள் பாடலுக்கு விளக்கம் சொல்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் ஏன்னு சொல்கிறேன்னா எந்த அவங்க பாடலை பாடியிருக்கிறாங்களோ நீ அந்த வழியிலே பயணம் பண்ணினா தான் அது புரியும் அது பொடியா புரிய போகாமல் எனக்கு படிப்பு இருக்குதுன்னு நீ எழுதுனா இலக்கணம் இலக்கியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எழுத முடியுமே தவிர அதனுடைய உண்மையான விளக்கங்களை எழுத முடியும் அப்படிதான் எழுதுவாங்க காரணம் அவங்க படிச்சவங்க அதை படிப்புக்கு ஏற்ற மாதிரி எழுதுறாங்க இது வந்து சித்தர்களுக்கு வந்து எல்லாமே பாடம் அனுபவம் அந்த அனுபவத்தை நீ அனுபவிச்சாதான் அதை சீராக எழுத முடியும் ஆனால் நமக்கு அனுபவம் இருக்குது ஆனால் படிப்பு இல்லை எழுத முடியாது அதனால அதெல்லாம் இருக்கிறத சொல்லி கொடுக்கறது சீராக செய்துங்கன்னாவே அதுவே பெரிய விஷயம் அதை கடைசி வரைக்கும் கடைபிடிச்சி செய்யுங்க அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் வாய்ப்புகள் கிடச்சிதுன்னா நீங்க எழுதுங்க விளக்கங்கள் கிடச்சிதுன்னா என்னால் எழுத முடியாத நீங்க எழுதுங்க மற்றவர் இருந்தார் மற்றவருன்னு கேள்விப்பட்டுக்கிறீங்களா கேள்விப்பட்டுக்கிறீங்களா யார் அவர் அவருக்கு தெரியுது யாருப்பா அவர் மத்துவருன்னா ஞானிங்க தான் எல்லாரும் அவர் யாருங்க நினைக்கிறோம் ராகுவானந்தர் சுவாமியினுடைய குருநாதர் சரி அவரை சில ஆசிரமங்கள்லாம் அவரை பே பேட்டிக்கு கூப்பிடுறாங்க போட்டி போடுறதுக்கு அப்போது அவருக்கு எல்லா அனுபவமும் இருக்குது ஞான அனுபவங்கிறது ஆனால் போய் போட்டி போட்டு பேசுகிற அளவுக்கு அனுபவம் இல்லை ராகவாந்தர் வந்த பிறகு அவர்கிட்ட இந்த விஷயத்த சொன்ன பிறகு அவர் அங்கே படித்து அவர் போய் வாதம் பண்ணி ஜெயிக்கிறார் அங்கே

அதுதான் முதலே உங்க பாட்டு சொன்னா ஐயா ஒரு பாட்டு சொல்வாரு பாடத்தில் போய்டும் பாடத்தில் போய்ட்டோம்னா பாடம் பண்ணுறாங்களோ இல்லையோ நம்மள்கிட்ட அப்படியே வந்து ஒப்பிப்பாங்க அப்போ நாமளே அவங்கள கெடுக்கிற கதையாக போய்டும் அதனால இதுக்கு மேலே அதை சொல்ல முடியாது அதனால தான் ஐயாவோட பாடல் சொல்லி அந்த விளக்கத்தை அப்படியே சொன்னாது சரிங்களா கண்ணாலே கண்ணாலே அதை கண்டாலே வழி உண்டாகும் பெண்ணாசை தன்னை அடுக்காமல் வழி பேடி பாரடை ஞான பெண்ணே கண்ணாலே மன கண்ணாலே இந்த கண்ணை அப்போ எதுக்கு சமயம் அப்படின்னா இந்த கண்ணானது இந்த உலகத்தை பார்க்கறதுக்கு மட்டும்தான் உதவும் இந்த உலகத்தை தவிர இந்த கண்ணா கண்ணுக்கு வேறு எதுவுமே தெரியாது சரிங்களா அப்போ இந்த கண்ணை இந்த கண் கொண்டு இறைவனை காணவே முடியாது அப்போ எந்த கண் கொண்டு ஐயா சொல்லுவாங்க இந்த இடத்துல ரெண்டு பொருள் ஒரு பொருளாகவே இருக்கு என்ன பொருள்னா இந்த இடத்துல கண்ணும் இருக்கு காதோ இருக்கு அதுக்கு பேர் கட்சி இந்த காது உலகத்தில் இருக்கிறத மட்டும்தான் கேட்கும் இந்த கண்ணே உலகத்தில் இருக்கிறத மட்டும்தான் பார்க்கும் ஆனால் கட்சவி அப்படின்னு ஒன்று சொல்லக்கூடிய ஒன்று என்ன பண்ணுன்னா இந்த உலகத்தை தவிர்த்து பெரியவங்களாம் சொல்லிக்கிறாங்க அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் இருக்குதுன்னு அப்படி இந்த பிண்டத்துக்குள்ளேயே அண்டத்தை காட்டக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குதுன்னா எது அது உணர முடியும்னா இந்த கட்சவி மட்டும்தான்மா அப்போ மனக்கண்ணுன்னு அவங்க சொன்னது எதுன்னா இந்த இடத்துல இருக்கிற அந்த கட்சவியை தான் அதுதான் எல்லா வாசலுக்கும் வழியை காட்டி கொடுக்கும் சரிங்களா அதை தான் அவர் சொல்ல விடாரு நீ இந்த கண் கொண்டு பார்க்காம இந்த காது கொண்டு கேட்காம புறத்தே இருக்கக்கூடிய கண்ணால் காதாலும் கேட்டேன்னா இறைவன் உன்னை தேடி ஒரு நாளாக வரமாட்டான் அதுக்காக தான் அந்த பாடம் வச்சுருக்காங்க சரிங்களா சரி வணக்கம் சாமி ஆத்மா வணக்கம் சாமி சாமி என் பேர் சேகர் ஆ வர கிட்ட எனக்கு அறுபத்தஞ்சி வயசு ஆகுது எனக்கு அறுபத்தஞ்சி வயசு ஆகுது ஆ நான் யூடியூப்பில் ஐயா உபதேசத்தை நான் பார்த்துருக்கிறேன் ஆ இல்லை ஒரு வருஷம் நான் பார்த்துருந்தேன் எனக்கு இரவு பகலாக ஒரு நினைவாகவே இருந்தது இது இன்னொரு நாள் வந்து போன மாதம் வந்தேன் வந்து ஒரு நாலு புக்கு மட்டும் வாங்கிட்டு போயிட்டேன் வந்து இப்போ வந்து இவங்கள ஐயாவை பார்க்க வந்துருக்கிறேன் இப்போ என்னன்னா மன நிம்மதி அமைதி சாந்தி இது மன நிம்மதி அமைதி சாந்தி இது தேவைன்னா நம்ம என்ன செய்வாங்க அது மட்டும் சொல்லுவேன் இதை சே இது தேவை இதை அடையணும் அப்படின்னா என்ன பண்ணோம்னா முதல்ல நமக்குள்ளே நாம் இருக்க பணிக்கணும் சரிங்களா சரிங்க ஊர் விதமாக தான் இருந்து இருக்கும் உறவுகள் விதமாக தான் இருக்கும் சரிங்க ஆனால் யாராவது ஒரு கஷ்டம்னு போய் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா சமையல் கூட வரும் மொத்தம் கூட சரியில்லை சாமி நான் பெற்றது சரியில்லை சாமி பேச்சே கேட்க மாட்டேங்க சாமி பக்கத்து விட்டுக்காரன் சரி இப்படி தன்னை தவிர நான் கொலையாக உணராமல் அடுத்தவங்களே சொல்லுவாங்க இதுதான் இந்த உலகத்தை கர நியதி அப்போ என்னது வராது ஒரு பக்கத்தோடு வேறு மோசமானவனா இருக்கட்டுமே இருந்தால் போட்டோம் ஆனால் நான் என்ன நினைக்கணும் அவங்க குணம் தான் இருப்பாங்க சரி நமக்கு என்ன போச்சு அவன் செஞ்ச பார்த்து அவன் அனுபவிக்க போகிறான் அப்படி நான் இருந்தேன் என்னவான் தூங்கி எழுந்தா அவன் ஞாபகம் வரவே வராது ஐயோயோ பாலா போனவன் எப்படிங்கிறானே அப்படிங்கிறானே கவலைப்பட்டோம்னா தூங்கி இருந்தவொன்னே கடவுள் ஞாபகம் வருதோ இல்லையோ அவன் பக்கம் தான் நமக்கு ஞாபகம் வரும் அப்போ யாருக்கு இது நம்ம தப்பு தான் அதனால யாரை பற்றியும் கவலைப்படுறதுக்கு நாம் இந்த மன இந்த உலகத்துக்கு வரல சரி நம்மளை பற்றி கவலைப்படுறதுக்கு நிறைய விஷயம் சரி அது தான் ஊரை பற்றி கவலைப்படும் சரிங்களா அப்போ நம்மளை நோக்கி நம்ம திரும்பினோம்னா கவலைப்படுறதுக்கும் வேலை இல்லை சந்தோஷமே வேலை இல்லை நிம்மதியாக இருக்கும் சரிங்க சார் சரிங்களா சரிங்க சார் நான் வந்து ஒரு வருஷமாக ஐயா வந்து பார்க்கலாம் பார்க்க முடியல ம் அந்த அந்தமாரி சூழ்நிலை ஆகிடுச்சு ஆனால் ஐயா இருக்க சொல்ல வந்து இருந்தாலும் ரொம்ப நல்லா இருந்திருக்கான் வரம்படியில் இப்போ ஐயா இல்லாத ஐயா உங்களை வந்து பார்க்க வந்தால் ரொம்ப சந்தோஷம் ஐயா நல்லது நல்லது நித்தியானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம சாமிய தன்னாடு சாமி சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர தீர்த்தாடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு பொன்ன கைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு சாமி நம்ம எல்லா பலனும் உண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று